வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம ஒரு செக்டார் பங்குகள பற்றி மட்டும் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த செக்டார்ல இருக்கக்கூடிய பங்குகள் ஓரளவு நல்லா அட்ராக்டிவான ஒரு வேல்யூவேஷன்ல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தோம்னா ரொம்பவே மோசமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ தான் இந்த செக்டார் பங்குகள் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. சொல்லிக்கும்படியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஏற்படல. பங்கும் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து பல ஆண்டுகளா ஒரு சரிவ மட்டும் தான் குடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு செக்டாராவும் வந்து இருக்கு. ஸோ இப்போ என்னென்ன பங்குகள்னு பார்ப்போம். கூடவே இந்த பங்குகள் பற்றி நம்ம நண்பர்களும் தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஸோ இந்த பங்குகள நம்ம இப்போ தான் புதுசா வந்து டிஸ்கஸ் பண்றோமான்னு கேட்டா இல்ல. இதுக்கு முன்னாடியே நான் இந்த பங்குகள பத்தி உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் இத பார்த்தீங்கன்னா, பர்சனலா நானும் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். பண்ணும்போது அந்த அப்டேட் கூட உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்ப வந்து இத பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு எடுத்துட்டு வந்தேன். நண்பர்கள் தொடர்ந்து கேட்டதுனால. ஸோ இப்போ இது என்ன செக்டார் பங்குகள்னா, கேஸ் செக்டார் பங்குகள் தான். எம்ஜிஎல், ஐஜிஎல், அடுத்தது குஜராத் கேஸ் போன்ற பங்குகள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல சரிவுல இருக்கு. அதுவும் நல்ல ஒரு 2 வருஷம், 3 வருஷம் லோல பார்த்தீங்கன்னா, இந்த பங்குகள் வந்து ட்ரேட் ஆயிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த பங்குகள பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். சமீப காலமா இந்த பங்குகளோட பெர்ஃபார்மன்ஸ், அதாவது நான் ஷேர் பிரைஸ்ல சொல்ல, இவங்களுடைய நார்மல் ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போதே, ஸோ ஒரு மந்தமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய ஃப்யூச்சர் குரோத் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட, சீரிய வேகத்தில் வந்து அது நடக்கிறதில்ல. ரொம்ப வந்து ஆம வேகத்தில தான் வந்து நடந்துட்டுருக்கு. பட் குரோத் நமக்கு கண்ணு முன்னாடி வந்து தெரிஞ்சிட்டுருக்கு. ஸோ இந்த பங்குகள் கேஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய பங்குகளா வந்து இருக்கு. ஸோ இதில் குஜராத் கேஸ் அடிஷ்னலாக பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியலுக்கும் வந்து கேஸை சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பெரிய அளவுக்கான கஸ்டமர் பேஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த குஜராத் கேஸ் இருக்குது. பட் இப்போ தான் இவங்களுடைய குரோத் வந்து கொஞ்சம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, வேகம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ சிஎன்ஜி வாகனங்களோட விற்பனையும் நம்ம நாட்டில் தொடர்ந்து உயர்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த செக்டாருக்கு நல்ல செய்தி. பட் போதிய அளவுக்கான ஒரு எஃபெக்ட் இன்னும் வந்து ஏற்படாமல் இருக்குது. இது ஏற்படுவதற்கு இன்னும் கூட காலதாமதம் ஏற்படலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ஐஜிஎல் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஸோ 2024 எண்டில் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேபி புதுசாக வந்திருந்தால் தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்போது இந்த ஐஜிஎல் அண்ட் எம்ஜிஎல் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு சரிவை வந்து கொடுத்துருந்த பங்குகளாக வந்து இருந்தது. ஸோ அந்த பங்குகள் அதுக்கப்புறம் ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணுச்சு. ஸோ ரெக்கவரை போஸ்ட் பண்ண பங்குகள் இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா ஒரு வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருடம் கிட்ட இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த 1.25 வருடத்தில் பார்த்திங்கன்னா அகெயின் ஸோ இதுக்கு முன்னாடி எந்த இடத்துல வந்து ஃபால் ஆச்சோ அதே இடத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா இந்த பங்கு அகெயின் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஐஜிஎல்ல நான் பர்சனலாக ஃபோக்கஸ் பண்ண ஒரு இடம் பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஒரு 160 கிட்ட வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். எம்ஜிஎல்ல வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணலை. ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் வந்து கீழே விழுகணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். ஸோ இப்போது எம்ஜிஎல் பார்த்தீங்கன்னா ஐஜிஎல்லை விட முந்திட்டு, ஸோ போன வருடம் 2024 எண்டில் என்ன ஒரு லெவல் இருந்ததோ அதே லெவல் கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போது எம்ஜிஎல்லும் வந்து வந்துருச்சு. ஸோ ஃபர்தர் ஃபால் இந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஸோ இந்த செக்டார், அதுவும் குறிப்பாக இந்த பங்குகள் பார்த்திங்கன்னா விரைவில் நமக்கு ஏதாச்சும் ஒரு சான்ஸை கொடுக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதுக்காக தான் நம்ம இப்போவே வந்து இதை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ என்றைக்கு வரும், எப்போ வரும் அப்படின்ட்டு தெரியாது. அதே மாதிரி இந்த பங்குகளை தொடர்ந்து வந்து லாங் டேர்முக்கு வந்து ஹோல்டு பண்ணுவேனான்னு கேட்டால், ஸோ லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணுற ஐடியா வந்து எனக்கு பெருசாக இல்லை. பட் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடச்சதுன்னா கொடுத்துட்டு வெளியே போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவேன். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மேபி அந்த டைம், அதாவது நான் ஒரு 2 வருடம் கழித்து ப்ராஃபிட் புக் பண்ணலாம் அப்படின்ட்டு போகும்போது சூழ்நிலை மாறி இருந்ததுன்னா அப்போது என்னுடைய முடிவை நான் மாற்றினாலும் அது மாற்றுவேன். ஸோ இப்படி தான் வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எது நடந்தாலும் கண்டிப்பாக அதை வந்து நான் ஓப்பனாக வந்து இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அதை வந்து பண்ணுவேன். ஸோ ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக, உங்களுக்கு ஒரு புரிதல் எஜுகேஷனல் ரிலேட்டடாக ஏற்படுங்கிறதுக்காக தான் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். மேபி நான் சில தவறுகள் பண்ணலாம், அந்த தவறுகள்லேருந்து நீங்கள் கூட ஒரு பாடத்தை கற்றுக்கலாம். ஸோ இந்த செக்டார் பங்குகள் எனக்கு அட்ராக்டிவாக வருவதாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ நண்பர்களும் பலரும் அதுதான் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப பெரிய ரிஸ்க் இருக்கக்கூடிய செக்டாராக இது என் கண்ணுக்கு வந்து படலை. இது இப்போ நம்ம இந்த ஐஜியில் வந்து வீக்லியில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஐஜிஎல் மட்டும் இல்லை, எம்ஜிஎலோட சார்ட் எடுத்தாலும் இதே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் கோவிட் கிட்ட என்ன லெவல் கிட்ட இருந்ததோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா அதே லெவல் கிட்ட தான் இப்போ இந்த ஐஜிஎல் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது கிட்டத்தட்ட. ஸோ ஒரு 7-8 வருஷமாக பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ இதில் டிவிடெண்ட்டுக்காக நம்ம வாங்கி வைக்க முடியுமான்னு கேட்டால் அதுவும் முடியாது. பெரிய அளவுக்கு டிவிடெண்ட் ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பங்காகவும் இந்த ஐஜிஎல் எல்லாம் வந்து இல்லாமல் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் ஒரு ஸ்விங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்திங்கன்னா இருக்குது. பட் ஸ்விங் அப்படிங்கிறது இன்றைக்கி வாங்கி ஒரு வாரம் ஒரு மாதத்தில் விற்கிறக்கூடிய ஒரு விஷயமான்னு கேட்டால் டெஃபினட்டாக இல்லை. 2 வருடம் 3 வருடம் அப்படின்னு நம்ம காத்திருந்து விற்கக்கூடிய பங்குகளாக தான் இந்த பங்குகள் எல்லாம் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த பங்குகளை பற்றியெல்லாம் நம்ம முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எம்ஜிஎல் பற்றி தனியாக ஒரு வீடியோவே 22ல் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதே நிலைமையில தான் எம்ஜிஎலும் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. பட் விரைவாக நமக்கு இந்த ஐஜிஎல் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஓப்பன் பண்ணுமோ அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்க. ஸோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதே தான் வந்து குஜராத் கேஸ். ஸோ இந்த ஐஜிஎல் அண்டு எம்ஜிஎல் வந்து டிஸ்ட்ரிபியூஷன், சிட்டி டிஸ்ட்ரிபியூஷன், கேஸ் டிஸ்ட்ரிபியூஷனை வந்து பண்ணுற ஒரு கம்பெனி. அதே சமயத்தில் இந்த குஜராத் கேஸும் பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இண்டஸ்ட்ரியலுக்கும் நிறைய பேருக்கு வந்து இந்த குஜராத் கேஸ் வந்து சப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. ஸோ ரீசெண்ட் டேஸாக பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த குஜராத் கேஸில் இல்லை. ஸோ இதுவும் ஒரு டைமில் பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்த ஒரு பங்கு தான். ஸோ இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நோக்கி தான் இருக்குது. பட் நான் வந்து இன்னும் கொஞ்சம் இறங்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் லாஸ்ட் டைமே. பட் அங்கேருந்து ஒரு ரெக்கவரை கொடுத்து இப்போ அகெயின் பார்த்திங்கன்னா டவுன்ஃபால் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த பங்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு பங்காக தான் நான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ விரைவில் இதை பற்றியான அப்டேட்டும் நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். பட் நீங்கள் வந்து இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதை வந்து என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த நிறுவனங்களோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம ரீசெண்டாக பார்த்தோம். ஸோ ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து இந்த குஜராத் கேஸ் எல்லாம் வந்து டெலிவர் பண்ணியிருந்தது. ஸோ சிறப்பான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ட்டு நம்ம இதை வந்து சொல்ல முடியாது. ஸோ சொன்ன மாதிரி தான் இதுக்கப்புறம் தான் இவங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் வேகமாக இருக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சிஎன்ஜி கார்ஸ் விற்பனை பார்க்கும்போது சிஎன்ஜி கார்ஸ் மட்டும் இல்லை, ட்ரக்ஸு, ஆட்டோ வந்து அதிகமாக வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இவங்களுடைய விற்பனை எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. ஆனால் ஸோ இவங்க இந்த சிஎன்ஜி சப்ளை வந்து சரியாக நடக்குது அப்படின்னு கேட்டால் அந்த அளவுக்கு சரியாக வந்து நடக்கிறது இல்லை. ஸோ இங்கன்ட்டு இல்லை, எல்லா பக்கமுமே பார்த்திங்கன்னா டிமாண்ட் வந்து இருந்துகிட்ருக்கு. நம்ம ஊர்லேயே நிறைய பெட்ரோல் பங்க்லலாம் பார்க்குற, ஸோ மேலே சிலிண்டரை வச்சு இந்தியன் ஆயிலெல்லாம் சிலிண்டரை மேலே வச்சு அது மூலியமாக சிஎன்ஜியை வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ விரைவில் இவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். எப்போ என்ன நடக்கும் அப்படின்ட்டு நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃப்யூச்சரில் நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸாக நான் பார்க்குறேன். ஸோ நல்ல ஒரு அட்ராக்டிவாக தெரிஞ்சனால இந்த செக்டார் பங்குகளை நான் இந்த இடத்துல வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அது போக ஆயில் ETF பற்றி இதுக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆயில் ETFல ஆயில் இந்த இண்டெக்ஸ் ஸ்டாக்கில் பார்த்திங்கன்னா ஒரு சில பங்குகள் இருக்குது. ஸோ இந்த பங்குகளில் பர்ஃபார்ம் பண்ண பங்குகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் so BPCL, Indian Oil, Hindustan Petroleum இதெல்லாம் தான் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பங்குகளாக வந்து இருக்குது. ரிலையன்ஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஏற்றத்தை கொடுத்து அகெயின் பார்த்திங்கன்னா திரும்ப ஒரு சரிவை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. மற்றபடி கெயில் பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லை, ஆயில் இந்தியா, பெட்ரோநெட்டு, ஸோ IGL இந்த மாதிரி பல பங்குகள், GSPL, Gujarat case, MGL போன்ற பங்குகள் எல்லாம் பெரிய அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இப்போ வரைக்கும் கொடுக்கல. கூடவே ஹெவி வெயிட் பங்கான ONGCயும் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல. ஸோ ஜஸ்ட் இந்த OMC பங்குகள் ஓரளவு பார்த்திங்கன்னா இந்த ஆயில் ETFல ஒரு பெட்டரான பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ இதையும் வந்து நம்ம வந்து சைடில் வந்து செக் பண்ணி பார்ப்பது நல்லது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் கூட ஒரு என்னோடய ஆவரேஜுக்கு கீழே வரும்போது இந்த இடத்த வந்து நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். அப்படி பண்ணேன்னா கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பட் நீங்கள் உங்கள் சைடில் இதில் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேனே தவிர, ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் இல்லை விற்றுறணும் அப்படிங்கிறதுக்காக பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நோக்கம் இல்லை. ஸோ அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உட்காந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பிஸ்னஸ் ரீதியாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஷேர் ப்ரைஸ் ரீதியாக இந்த இடத்துக்கு டார்கெட்டுக்கு போயிடும் அப்படின்ட்டு நம்ம எதையும் டிஸ்கஸ் பண்ணல. ஸோ இந்த இடத்துல வந்தால் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம எதை பற்றியும் வந்து டிஸ்கஸ் பண்ணல. ஸோ இதை பற்றி நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை பற்றி நம்ம எதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னா, இந்த HPCL கிட்டேருந்து ஒரு அப்டேட். இப்போ பார்த்தீங்கன்னா HPCL வந்து PNG Drive 2.0 அப்படின்ட்டு நார்த் பெங்காலில் வந்து ஒரு கேம்பெயின் மாதிரி வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து அடாப்ஷன், இந்த யூசேஜ் வந்து நிறைய வீடுகளுக்கு சென்றடையணும். இந்த பைப்டு நேச்சுரல் கேஸ் அப்படிங்கிற ஒரு பேரில் இந்த கேஸ் நிறுவனங்கள் பலதும் பார்த்திங்கன்னா வேலையை வந்து பண்ண ஆரம்பிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தான். HPCL already இந்த ஆயில் மார்க்கெட்டிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம். ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா இந்த வீடுகளுக்கு கேஸ் சப்ளையும் பண்ணுறாங்க. பட் இந்த கேஸ் சப்ளை பொறுத்த வரைக்கும் இந்தியன் ஆயில் லீடர்ஷிப் பொசிஷனாகவும் BPCL 2வது இடத்துலையும் HPCL தான் 3வது இடத்துல வந்து இருக்காங்க. பட் இது ஆக்சுவலாக ஒரு லாபம் அளிக்கக்கூடிய பிஸ்னஸான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை, லாபம் அளிக்கக்கூடிய பிஸ்னஸே வந்து கிடையாது. ஸோ கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட்டு. அதனால் இந்த நிறுவனங்களுக்கு அந்த இழப்பீடு தொகையும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த பிஎன்ஜியை எல்லார் வீட்டுக்கும் சப்ளை பண்ணியாச்சுன்னா கடைசியில் மீட்டர் கணக்கில் வந்து சப்ளை பண்ண கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு இன்னும் பார்த்திங்கன்னா பல ஆண்டுகள் வந்து எடுக்கலாம். பட் இப்போ இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிறுவனங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தியின் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கோட்டக் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ கோட்டக் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த காலாண்டில் ஓரளவு பரவாயில்லாத ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் வந்து இருக்குது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா சில புது கஸ்டமர் ஆட் பண்ணக்கூடாது அப்படி இப்படின்ட்டு ஒரு சிக்கலில் வந்து இந்த கோட்டக் பேங்க் ஒருக்கா சிக்கிச்சு. அப்போ நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்பட்டது. இதெல்லாம் நடந்து இந்த நிறுவனத்தோட ப்ரீமியம் வேல்யூவேஷன் பார்த்திங்கன்னா டிக்ளைன் ஆச்சு. பல வருடமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத ஒரு பங்காக தான் இந்த கோட்டக் பேங்க் இருந்துட்டு வந்துட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. இப்போ பார்க்கும்போது இந்த காலாண்டில் ப்ராஃபிட் பார்க்கும்போது இன்க்ரீஸ் ஆயிருந்தாலும் கூட ஒரு சாதாரண ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து இந்த கோட்டக் பேங்க்கில் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இன்னும் வளர்ச்சி வேகம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி அசட் குவாலிட்டி ரொம்ப நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த காலாண்டுலேயும் அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ இது கோட்டக் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி தான். ஸோ 4வது பெரிய ஒரு வேல்யூ பேங்க்காக நம்ம நாட்டில் இருந்துட்டு வந்துட்டுருக்கு இந்த கோட்டாக் பேங்க் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் தொடர்றாங்களான்னு பார்ப்போம். ஐடிபிஐயை வாங்கி போடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். மேபி ஐடிபிஐயில் கை வச்சாங்கன்னா ஸோ திரும்ப பார்த்திங்கன்னா பிஸ்னஸில் சில சேலஞ்சஸ் எல்லாம் வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.